வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தண்டு சுசுரா தைலங்க. இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் பிறப்புறுப்பை வந்து இயல்பாக பெரியதாக மாற்றுவதற்காகவும், நீளமாக வளர்ச்சி அடைய செய்ய வைப்பதற்காகவும், உடலுறவின் போது வளவளன்னு இருக்கக்கூடிய அந்த பிறப்புறுப்பை நல்ல உறுதி பெற வைப்பதற்காகவும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுறதுங்க. இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து வேற லெவல் ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா வேற லெவலில் உங்களுக்கு வந்து ஆணுறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், அதிகப்படியான விந்துவை வந்து வெளியேற்றிட்டேன், அதனால் வந்து பிறப்புறுப்பு நல்லா இருந்ததுங்க, நல்லா தடிமனாக இருந்தது, நல்லா நீளமாக இருந்தது, நல்ல ஒரு கை பெருசு இருந்ததுங்க. சுயன்பம் அதிகமாக பண்ணதுனால தான் என்னுடைய பிறப்புறுப்பு வந்து சைஸ் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ஒரு வாரத்துலங்க, எப்படி ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிரும். சிலருக்கெல்லாம் விருப்பத்தன்மை வந்தாலுமே பிறப்புறுப்பு வந்து வள வளன்னு இருக்கும். அந்த மாதிரி வள வளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்புமே நல்ல ஒரு தடிமனாக மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த தண்டு சுசுரா தைலத்துக்கு உண்டு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பித்தர நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தக்கூடிய ஒரே வாரத்திலே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். சிலர்லாம் சுய இன்பம்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க பிறவிலிருந்தே, ஆனால் பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சில ஒரு கொஷின்ஸ் உங்களுக்குள்ளே ஏற்படலாம். உங்களுக்கும் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் பொழுது பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த மூலிகை எண்ணெய் வந்து மொத்தத்தில் தொண்ணூறு நாட்களுக்கு வருங்க. நீங்கள் எந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் பொழுது பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. வளவளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு உறுதி பெறும். அதாவது சுண்டு விரல் சைஸ் தான் இருக்குது, கட்டை விரல் சைஸ் தான் இருக்குது, ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, இந்த ஒரு இன்ச்சு அளவு இவ்வளோ தான் இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சிலர் இவ்வளோ தான் இருக்குன்னுவாங்க. எவ்வளோ இருந்தாலும் சரி இதை பயன்படுத்திங்கன்னா நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும். சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் ஒரு வயசுக்கு மேலே வளர வைக்க முடியாதுன்னுவாங்க. அதெல்லாம் சுத்த ஒரு அவங்களுக்கெல்லாம் வந்து அதுக்கான மூலிகை மருந்துகள் இல்லை, அதனால தான் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் சொல்கிறது. அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. மூலிகைனால் முடியாத விஷயங்கள் கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மூளைக்கெல்லாம் வந்து அலோபதியில் மருந்துகளே கிடையாது. ஆனால் சித்தா ஆயுர்வேதாவில் மருந்துகள் உண்டு. அந்த மாதிரி தாங்க இந்த பிரச்சனைக்கு வந்து சித்தாவில் மருந்துகள் இருக்குது. கரெக்டான மருந்து எடுக்கும் பொழுது, கரெக்டான வைத்தியரை பார்த்து நீங்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நூறு சதவீதம் ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் எங்ககிட்டயே வாங்கிட்டு நல்ல ரிசல்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் போகணும்.